சார், வர 26 தேர்தல்ல நம்ம கட்சி யாருக்கு ஆதரவு கொடுக்கலாம்ன்றது?
அது இன்னும் நாள் இருக்கு. அதாவது எங்களுக்கு வந்து இன்னும் பயணங்கள் வெகு தூரமா இருக்கு. தமிழக அரசியல் சூழல்ல வந்து இப்போதைக்கு ஒரு நிலையான சூழல் இல்லை. எது வேணாலும் எப்ப வேணாலும் மாறலாம்.
இல்ல, தொடர்ந்து நம்ம சமூகத்துக்கான அரசியல் சார்ந்த விஷயங்களை புறக்கணிக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு மக்கள் மத்தியிலே இருக்கு.
கண்டிப்பா
அதிமுக இருந்து இப்போ ஒரு பிளவு ஏற்பட்டுதான் இருக்கு.
கண்டிப்பா.
இது தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. இதுக்கு என்னதான் தீர்வுன்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, முதல்ல பாத்தீங்கன்னா எல்லாருமே சொல்றாங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு. நான் சொல்றேன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காதீங்கன்னு சொல்றேன். முதல்ல இந்த கவர்மெண்ட் எடுக்காது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா எடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து இப்ப நீங்க வந்து மராட்டியமா இருக்கட்டும் இல்ல பீகாரா இருக்கட்டும் அப்படின்னா பீகார்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாருன்னா பீகார்ல வாழக்கூடிய மக்கள் ஒட்டுமொத்த மக்களோட மக்கள் தொகையை எடுத்து எந்த சமூகம் பெரும்பான்மை சமூகம்னு காட்டுறாரு. அவர் அந்த சமூகத்தோட வாக்குகளை வாங்கி ஜெயிக்கிறாரு. இங்கே காட்ட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இங்கே ஆளக்கூடியவர்கள் எல்லாமே வந்து ரொம்ப மைனாரிட்டியா இருக்கக்கூடிய ஒரு தலைவர்கள், உங்களுக்கே தெரியும். அப்போது அதை நடத்த மாட்டாங்க. ரெண்டாவது, ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் எடுக்கக்கூடாது, நான் இப்போதைக்கு நடத்தக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம தமிழகத்துல வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு சுதந்திர இந்தியாவில் சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு எடுக்கப்பட்ட புள்ளி விவரங்கள் இப்போதைக்கு இல்லை. 1931 சுதந்திர போராட்டத்துக்கு முன்பாக வெள்ளக்காரன் அதாவது மெட்ராஸ் மாகாணமா இருந்துச்சு பாத்தீங்களா. அப்ப மெட்ராஸ் மாகாணமா இருக்கும்போது பிற மாநிலமும் நம்மளோட சேர்ந்துச்சு. இப்ப கர்நாடகாவில பாதி எல்கையும், ஆந்திராவில பாதி எல்கையும், மலையாளத்துல கேரளத்துல பாதி எல்கை நம்மளோட சேர்ந்து இருந்துச்சு. அதன் அடிப்படையில தவறான புள்ளி விவரங்கள் அங்கே கணக்கிடப்பட்டு அந்த காலகட்டத்தில் வெள்ளக்கார ஆட்சியில அதை இன்றளவும் மெயின்டைன் பண்ணிட்டு வர்றாங்க. அப்போ வந்து இப்ப உண்மையான புள்ளி விவரத்துப்படி அடிப்படையில இடஒதுக்கீடும் கிடையாது. அதனால வந்து வருகின்ற தேர்தலில் உண்மையான ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து அதற்கு வந்து இந்த தமிழகத்தில் வாழக்கூடிய அனைத்து சமுதாயத்துக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கிற மாதிரி விகிதாச்சார அடிப்படையில் கொடுக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சி அவங்களோட தேர்தல் அறிக்கையில சொல்றாங்களோ அவங்களுக்கு வந்து எங்க அமைப்பு தார்மீகமான ஆதரவு தெரிவிக்கும்.
இப்ப விஜய் தான் புதுசா வந்திருக்காரு.
சார், இப்போ உயர்நீதிமன்ற நீதிபதிகள் தேர்வுல வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க தான் சேர்க்கிறான்ற ஒரு தகவல் வருதுன்னு சொன்னீங்கல்ல, அது எதன் அடிப்படையில?
ஆமா
ஏன்னா இது வந்து உயர்நீதிமன்ற நீதிபதின்றது வந்து உச்சநீதிமன்றத்துடைய வழிகாட்டுதலின்படி வரக்கூடியது.
ஆமா.
அப்படி எதன் அடிப்படையில் அந்த மாதிரி சொல்றீங்க? அந்த மாதிரி குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க தான் வரப்போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் எனக்கு கிடைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றீங்களா?
இல்ல
அது எதன் அடிப்படையிலும் கேட்கறேன்.
ஆமா
தற்போது பணியில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் பெயரை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது, இந்தியால அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு சில கம்யூனிட்டி மட்டும் இல்ல, சுப்ரீம் கோர்ட்ல ஒரு சில குடும்பத்தை சார்ந்தவர்களே கண்டினியூவா தலைமை நீதிபதியாகவும் நீதிபதியாகவும் வந்திருக்கக்கூடிய நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் என்ன சொல்றோம்னா, இந்தியாவில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் உச்ச நீதிமன்றத்தில் பிரதிநிதித்துவம் வேணும், தமிழகத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் தமிழக உயர்நீதிமன்ற கிளையில் வந்து பிரதிநிதித்துவம் வேணும்னு தான் சொல்றோம்.
வேண்டும் அப்படிங்கிறது நம்மளோட கோரிக்கை.